Meenakshi ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த மாதம் தான் குரு ராகு கேது பெயர்ச்சி மற்றும் சனி பெயர்ச்சி பலன்களை ஒரு வருடாந்திர தொகுப்பா நான் கொடுத்திருந்தேன். நிறைய பேர் வீடியோ பார்த்து நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்திருந்தீங்க. ஆஹ் போன் பண்ணிலாம் ஜாதகம் எப்படி இருக்குன்னு பார்த்திருந்தீங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. இதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது குழப்பம் இருக்கு, சந்தேகம் ஏதாவது இருக்குன்னாலும் நீங்க தொடர்பு கொள்ளலாம். அதே மாதிரி நான் கொடுக்கிற இந்த ஜெனரல் ப்ரெடிக்ஷன்ஸ் எல்லாமே பிப்டி பர்சன்ட் பொருந்தும். மிச்சம் பிப்டி பர்சன்ட் உங்க பேர்த் சார்ட்ல அந்த யோக பலன் இருக்கா, அந்த தசா புத்தியை வச்சுதான் ஹண்ட்ரட் பர்சன்ட் பொருந்துமான்றதை சொல்ல முடியும். அதனால உங்களுக்கு இப்படி நான் கொடுக்குற ப்ரெடிக்ஷன்ஸ் எல்லாமே பிப்டி டு சிக்ஸ்டி பர்சன்ட் எடுத்துக்கோங்க. அந்த வகையில தற்போது ஜூன் மாதம் எந்த மாதிரியான பலன்கள் பெற போறீங்க, யார் யார் எது எதுல கவனமா இருக்கணும், யாருக்கு எந்த யோகம் இருக்குன்னு தான் நம்ம இங்க பார்க்க போறோம். அந்த வகையில தற்போது ஜூன் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கும்ப ராசினருக்கு இந்த ஜூன் மாதம் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்னா, அதாவது கடந்த இரண்டு ஆண்டு காலமாவே ஜென்மத்துல சனி இருந்ததுனால உங்களுக்கு எல்லாமே தடங்கள் ஏற்பட்டு இருக்கும். ஜென்மத்துல சனி இருந்து உங்களுக்கு ஒரு பெரிய பாரத்தை சுமந்த மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்திருக்கும். ஒரு பெரிய பாரத்தை தான் சுமந்து இருப்பீங்க. எல்லாத்துலயும் ஒரு தடங்கள் ஏற்பட்டிருக்கும். எந்த பக்கம் எந்த கால் எடுத்து வச்சாலுமே தடங்கள் ஏற்படுது. அஹ் சரியான பாதை கிடைக்கல, அஹ் சரியான கைட்லைன்ஸ் கிடைக்கல அப்படின்னு தான் கடந்த இரண்டு ஆண்டு காலமாவே நீங்க நிறையவே போராடி இருப்பீங்க. நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாகி இருப்பீங்க. அதே மாதிரி ராகு கடந்த இரண்டு ஆண்டு காலமாவே ரெண்டுல இருந்தது உங்க குடும்பத்துல ஒரு தேவையில்லாத கலகத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கும். ஆஹ் அந்நியர் தலையீடு அதிகமா இருந்து அதனால குடும்பத்துல பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். இப்போ ராகு கேது பெயர்ச்சி முடிஞ்சிருச்சு. ஆஹ் போன மாசத்துல இருந்து உங்களுக்கு ஓரளவுக்கு ரிலீஃப் கிடைக்கும். இருந்தாலும் ஏழரை சனி முழுசா முடியல. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இந்த ஜூன் மாத ராசி பலன் எப்படி இருக்க போகுதுன்னா, ஆஹ் உங்களுக்கு மூணுல சுக்கிரன் இருக்கிறது ரொம்ப யோகமாவே இருக்குங்க. ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்குமே மூணுல சுக்கிரன் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நெய்பர் சப்போர்ட் நல்லாவே இருக்கும். ஓகேங்களா? உங்களோட சிப்ளிங்ஸ், அதாவது உங்க கூட பிறந்த சகோதர சகோதரிகளுடைய துணை நல்லாவே இருக்கும். அவங்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு நல்லாவே கிடைக்க போகுது. அப்ப neighbours and friends family support உங்களுக்கு நல்லதா தான் இருக்குது. அதே மாதிரி நான்குல சூரியன் இருக்கிறது உங்களுக்கு யோகமா தாங்க இருக்குது. ஏன்னா ஆஹ் நிறைய பேரு கடந்த இரண்டு வருஷமாவே வேலையை சேஞ்ச் பண்ணணும்னு ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க.
அஹ் எப்படியா இந்த வேலையில இருந்து நம்ம வெளியேறிடணும், வேற ஏதாவது ஒரு வேலைக்கு போகணும், வேற ஏதாவது ஒரு தொழிலை தொடங்கணும், எப்ப இந்த சேஞ்ச் நமக்கு கிடைக்கும்னு ரொம்ப நாளா காத்துட்டு இருப்பீங்க. நிறைய பேர் லாஸ்ட் டூ இயர்ஸ் நிறையவே எஃபோர்ட்ஸ் போட்டிருப்பீங்க. பட் அப்பெல்லாம் உங்களுக்கு கிடைச்சிருக்காது. இந்த ராகு கேது பெயர்ச்சி முடிஞ்சு இப்பதான் இந்த மாதத்துல உங்களுக்கு ஆரம்பமாகும் போது ஆஹ் நல்ல நல்லாவே இருக்கு. யோக கிரகங்கள் எல்லாம் கூடி இருக்கு. அதனால புதுசா முயற்சி எடுக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டத்துல இந்த மாதத்துல வேலையில முன்னேற்றம் இருக்கதான் போகுது. சேஞ்சஸ் எதிர்பார்த்தவங்களுக்கு அவங்க எதிர்பார்த்த மாதிரியே வேலை கிடைக்கதான் போகுது. முக்கியமா அவங்க எதிர்பார்க்கக்கூடிய சம்பளத்துல வேலை கிடைக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்கு. ரெண்டுல சனி இருந்தாலுமே உங்களுக்கு அவர் வருமானத்துல கை வைக்க மாட்டாருங்க, நல்ல வருமானத்தை கொடுத்துருவாரு. இருந்தாலும் ஃபேமிலியில கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் அதிகமா தான் இருக்கும். ஃபேமிலி ஸ்ட்ரெஸ் முக்கியமா லேடிஸ்க்கு சொன்னோம்னா ஃபேமிலியோட ஆஹ் பாலிடிக்ஸ உங்களால ஹேண்டில் பண்ண முடியாம இத்தனை காலகட்டம் நீங்க தவிச்சிருப்பீங்க. ஆஹ் அதுக்கு இது இப்ப பதிலடி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நீங்க பேசும்போது அது ரொம்ப ஹர்ட்ஃபுல்லா ஆயிடும். ஓகேங்களா? ராகு ரெண்டுல இருக்கும்போது தேவையில்லாத பிரச்சனைகள் குடும்பத்துல உண்டாகி இருக்கும். அஹ் அப்பெல்லாம் நீங்க வந்து பயத்திலயும் ஒரு குழப்பத்திலயும் நீங்க அஹ் எதுவுமே பேச முடியாம எதுவுமே செயல்படுத்த முடியாம நீங்க தவிச்சு போயிருந்த காலகட்டத்தை மாறி இப்ப வந்து சனி ரெண்டுல வந்தோடனே ஒரு தைரியம் வந்திருக்கும். அதனால நீங்க கொஞ்சம் துணிச்ச பேச ஆரம்பிச்சிருவீங்க. என்ன பிரச்சனை என்னன்றது எல்லாமே தெளிவு கிடைச்சிடும். ஏன்னா குரு பார்வை உங்க ராசியில விழுது. ராகு ஒண்ணுல இருந்து ஜென்மத்துல இருந்து மன குழப்பத்தை அதிகமா ஏற்படுத்தினாலும் மன பயத்தை ஏற்படுத்தினாலுமே குருவோட பார்வை உங்களுக்கு சிந்தனை தெளிவா இருக்கு. அதனால என்ன குழப்பம் எங்க பிரச்சனைன்றதுக்கான தெளிவு உங்களுக்கு கிடைச்சது. அதனால இன்னும் உங்களுக்கு அது பலத்தை தான் கூட்டுது. ஆஹ் இப்ப இந்த காலகட்டத்துல குடும்பத்துல வர பிரச்சனைகளுக்கு மட்டும் நீங்க அதிகமா பதிலடி கொடுக்குறேன்னு ரிப்ளை பண்ணி பேச வேணாம். அதுதான் உங்களுக்கு பிரச்சனைகளை அதிகப்படுத்துமே கண்டி ஆஹ் மத்தபடி உங்களுக்கு வேற எந்த பிரச்சனையும் இல்லை. வேலை நீங்க எதிர்பார்த்த மாதிரி கிடைக்குதுங்க. அதே மாதிரி அஞ்சாம் இடத்துல இருக்க குரு உங்களுக்கு ரொம்பவே யோகமா இருக்கு. ஆஹ் குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு, இத்தனை நாள் குழந்தை இல்லைன்னு கவலைப்பட்டவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதத்துல முக்கியமா நல்லா இருக்கு. ஏன்னா சூரியன் அந்த இடத்துல ஆஹ் போய் ராஜயோகம் அடையும் போது, சூரியன் ஜூன் பதினஞ்சாம் தேதி மாறி போகும்போது உங்களுக்கு அது ஒரு ராஜயோகமா தான் இருக்கு. அதனால ஆஹ் குழந்தைக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு எல்லாம் ஆஹ் அநேகமா நிறைய பேருக்கு இந்த மாசம் உங்களுக்கு பேபி கன்ஃபார்ம் ஆகலாம். மேரேஜுக்காக யாருன்னா காத்துட்டு இருக்கீங்க, ரிலேஷன்ஷிப் கிடைக்கணும்னு காத்துட்டு இருக்கவங்க கொஞ்சம் அவசரப்படாதவங்க. ஏன்னா ஏழாம் இடத்துல கேது இருக்கு. ஏழாம் இடத்துல கேது இருக்கும்போது ஒரு பயத்தையும் கன்ஃபியூஷனும் உண்டு பண்ணும். அதே மாதிரி நமக்கு சரியான பார்ட்னர் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். பொதுவாவே கும்பராசினருக்கு வந்து அவசரப்பட்டு நீங்க வந்து மேரேஜ் அண்ட் ரிலேஷன்ஷிப்ல டிசிஷனை எடுத்துட வேணாம். ஏன்னா ஃபர்ஸ்ட் வர விட அடு அதுக்கு அடுத்து வர வர சாய்ஸஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவே கரெக்டா ப்ரெடிக்டபிளா இருக்கும். ஏன்னா கும்ப ராசினருக்கு வந்து மேரேஜ் அண்ட் ஏன்னா கும்ப ராசினருக்கு வந்து மேரேஜ் அண்ட் ரிலேஷன்ஷிப்ல ரொம்ப அவசரம் காட்ட வேணாம். நிதானமாவே நீங்க முடிவு எடுக்கணும். ஏன்னா மேரேஜ் அண்ட் ரிலேஷன்ஷிப்ல முதல்ல வர சாய்ஸை விட அதுக்கப்புறம் பொறுமையா வர சாய்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பெர்ஃபெக்டா இருக்கும், உங்களுக்கு ரொம்ப மேட்ச் ஆகுற மாதிரி இருக்கும். அதனால அவசரப்பட வேணாம். நீங்க ரொம்ப பொறுமையாவே உங்களுடைய பார்ட்னர்ஷிப்பையோ ரிலேஷன்ஷிப்பையோ நீங்க வந்து தேர்ந்தெடுக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருந்தாலுமே இப்ப அவசரப்படாதீங்க, நல்ல அலைன்ஸ் வரும்னு காத்துட்டு இருங்க. ஓகேங்களா? இந்த மாதம் உங்களுக்கு நல்ல அலைன்ஸ் வரும் தான், இருந்தாலும் வர ஃபர்ஸ்ட் சாய்ஸை நீங்க எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஓகேங்களா? ரொம்ப மேரேஜுக்கு ரொம்ப நாள் காத்துட்டு இருக்கோம், எங்களுக்கு வயசாகுதுங்க அப்படின்னும் போது அப்ப நீங்க வர அலைன்ஸை எடுத்துக்கலாம். ஏன்னா நீங்க ரொம்ப காலமா பாத்துட்டு இருக்கீங்கன்னும் போது அப்ப நீங்க ஏற்கனவே நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கும், வந்து அலைன்ஸ் எல்லாம் பார்த்திருப்பீங்க. அப்ப அதை விட இப்ப உங்களுக்கு பெட்டரா தான் வரப்போகுது. புதுசா யாரெல்லாம் மேரேஜ் அண்ட் ரிலேஷன்ஷிப்ல இணையணும்னு இருக்கீங்களோ அவங்க எல்லாம் அவசரப்படாம பொறுமையா இருங்க. ஏன்னா கேது ஏழாம் இடத்துல இருக்கிறதுனாலதான் இந்த அட்வைஸ் கொடுக்குறேன். அதே மாதிரி ஆஹ் கும்ப ராசினர் வந்து வண்டி வாகனத்துல செல்லும் போது கொஞ்சம் கவனமாவே இருக்கணும். காற்று ராசி தான் உங்களோட ரா உங்களோட ராசி காற்று ராசி தான். நீங்க இந்த காலகட்டத்துல ரொம்ப வேகமா போறீங்கன்னா அது உங்களுக்கு ஆஹ் தேவையில்லாத ஒரு உம் விபத்துகளை உண்டு பண்ணும். சரிங்களா? அதனால நீங்க வந்து கொஞ்சம் வண்டி வாகனத்துல போகும்போது ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. அதே மாதிரி ஹெல்த்லயும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது நல்லது. ஏழாம் இடத்துல கேதுன்றது ஒரு தேவையில்லாத மன சஞ்சலத்தை ஏற்படுத்தி விட்டுரும். அதனால உங்கள் உடல் ஆரோக்கியம் பாதிக்கும். ஓகேங்களா? மத்தபடி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த காலகட்டத்துல ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே சரி ஆஹ் சரியான மென்டரை ஃபாலோ பண்ணுவீங்க, சரியான கைட்லைன்ஸ் கிடைக்கும். அடுத்து என்ன படிக்கலாம், அடுத்து எந்த படிப்பை தேர்வு செய்யலான்ற கைட்லைன்ஸ் நல்லாவே கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு அஞ்சாம் இடத்துலதான் குரு புதன் இணைவு இருக்கு. அந்த இடத்துல ஜூன் பதினஞ்சாம் தேதியில இருந்து சூரியன் இணைவும் பெறதுனால கண்டிப்பா ஒரு நல்ல அதிகாரம் உள்ளவங்களோட ஆஹ் மென்டர் கைட்லைன்ஸும் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். சோ நீங்க மத்தவங்களோட கைட்லைன்ஸை ஃபாலோ பண்ணும்போதும் உங்களுக்குமே இப்ப தெளிவான சிந்தனையை பெற போறீங்க. ஏன்னா குரு பார்வை உங்க மேல விழறதுனால. சோ இது எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல வழி பாதையை தான் கொண்டு செல்லும். நீங்க சனி ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால இன்னும் ஏழரை சனி முடியாத காரணத்தினால கொஞ்சம் எஃபோர்ட்ஸ் போடுற மாதிரிதான் இருக்கும். வேலை விஷயத்துலயும் சரி, புதுசா முயற்சி எடுக்கிறதுலயும் சரி. அதாவது என்னன்னா டக்குன்னு சட்டுன்னு முடிஞ்சிடாது. இன்னைக்கு எதிர்பார்த்தா எனக்கு இன்னைக்கே கிடைச்சாகணும் அப்படின்னு நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அது கொஞ்சம் டிலே ஆகதான் செய்யும். மத்தபடி உங்களுக்கு இந்த மாதம் ஆஹ் குழந்தைக்காக காத்துட்டு இருக்கீங்க, இல்ல படிப்புக்கு வேலைக்கு காத்துட்டு இருக்கீங்கன்னா அதுக்கு எல்லாமே இந்த மாதம் ரொம்பவே நல்லா இருக்கு.